இறைவனுக்கு நன்றி கூறி, உண்மையிலே உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, நான் உண்மையிலே பேச வேண்டும் என்று சொல்லி என்னை அழைக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. இப்போ கதை இருக்கும் பொழுது பா அன்பு வார சொன்னார், டாக்டர் நீங்களும் சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்று. நான் என்ன சொல்ல வேண்டும் எனக்கு தெரியாது. எனக்கு வார இருபத்தி மூணாம் தேதி எண்பத்தி அஞ்சு வயது முடியுது. இருபத்தி மூணாம் தேதி அஞ்சு எண்பது இந்த வயதில் உங்கள் முன் பேசுவதற்கு நன்றி. நான் எண்பத்தி ஓராம் ஆண்டு இங்கே கடமையாற்றி வந்து ஏழு வருடங்கள் முருகன் வைத்தியசாலை கடமையாற்றினேன். உண்மையிலே இந்த கிராமம் மக்கள் என்னோடு அன்பாக பழகினபடியால் எல்லோரும் உறவினராக இருந்தார்களுடைய நோயாளிகளவோ வைத்தியர்களோ எனக்கு தெரியவில்லை. அதனால் எல்லோரும் என்னோடு அன்பாக இருந்தார்கள். அவர்களும் நான் அன்பாகவே இருந்தேன். எனக்கு வைப்பு என்னுடைய பிள்ளைகள் இங்கே முன்பள்ளியில் படித்தார்கள், இங்கே படித்தார்கள். மனைவி ஆசிரியர் படித்தார்கள். உறவுகள் கூட இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் இங்கு சேவையாற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். தனியே ஒரு வைத்தியர் இருந்தால் இந்தியாவிலிருந்து வந்தவர், யுஎன்ஓ மூலம் வந்தார். அவர் சிறிது காலம் இருந்துவிட்டு போய்விட்டார். பின்பு தன்னை தனியாகவே வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எனினும் இறைவன் ஆசீர்வாதத்தினாலே எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை இறைவன் தந்தார். அதன் மூலம் செய்தேன். இன்றைய நிகழ்வு சம்பந்தமாக சொல்ல விரும்பினால், அன்றைய தினம் நான் போஸ்ட் ஆஃபீஸ் முந்தி மாதிரி பெரிய வகையாக போஸ்ட் தான் போகணும். தபால் கந்தோரிலிருந்து இருந்தேன். இருந்த பொழுது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. எனக்கு தெரிந்தவரை கண்ணிவெடி நடந்தது. ஆமி ட்ரக்கு தான் செய்த முடியும், ஆமிக்கு செய்த முடியும் எனக்கு தெரியாது, சொல்லவும் இல்லை. ஆனால் திடீரென்று சுட்டுத்தை கேட்டது. உடனடியாக நான் என்று எல்லாரும் ஓடுங்க வீட்டுக்கு, ஓடுங்க வீட்டுக்கு, சுடப்படுறாங்க ஆமி என்று எல்லாரும் ஓடுங்க ஓடுங்கன்னு கதைத்து கொண்டு நானும் ஓடி வந்து இப்போ வாட்டுள்ளாக போங்க, எல்லாரும் வாட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போட்டு ரோட்டு முழுவதும் கத்தி கத்தி எல்லாரும் அறிவிப்பு கொண்டு வந்தேன். போஸ்டையும் போய் சொன்னேன், போஸ்டாரே நீங்கள் உள்ளுக்கு போங்க, வெளி நிற்க வேண்டாம், ஆமி வர போகிறா, சுட போகிறாங்க. உடனடியாக எனக்கு முதலே அறிவித்தல் வந்தது ஆமி மூலம். நான் நான் பனையாங்குளம் ஆமிக்கு நான் தான் வைத்தியம் செய்ய வேனில் போய் டீப்பை போய் வைத்தியம் செய்கிறேன். நான் முருகன் வைத்தியசாலைக்கு வைத்தியம் செய்ய ஆமிக்கு நான் தான் போய் அங்கே வைத்தியம் செய்ய வேண்டும். ஆகவே அவர்கள் என்னோட அந்யோன்யம் பழகினார்கள். ஆகவே அவர்கள் ஒருவர் சொன்னார், டாக்டர் உங்களுக்கு வந்து ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணி ஆயிட்டுது, மிக அவதான் இருக்கும், இரவு வீட்டை படுக்க வேண்டாம்.
எவன் தமிழருக்கு உதவி செய்கிறானோ, தமிழர் நேசிக்கிறானோ அவனை செய்வதுதான் அவனுக்கு குறி ஆக கருதப்பட்ட காலம். ஆகவே நான் மிகவும் மிக எனக்கு இப்போதான் நான் இயேசு ஃபாதர் ஐயா சந்தித்தது, அவருடைய முகம் மாறிட்டது. நீ ஆனந்தவரை காணும் பொழுது கேட்கும் பொழுது அவர் அந்த காரியம் இருந்தார். அவர் அங்கே போய் தங்குவேன் குடும்பத்தோடு. இப்படி இருக்கும் பொழுது அன்றைக்கு கொஞ்சம் கலைச்சி போட்டு நாங்கள் வர எல்லா இடமும் சூடு நடக்குது படபடன்னு சொல்கிறார்கள். ஒன்று சொல்ல விரும்புகின்றேன், ஆமிக்காரர்கள் பஸ் இருந்து இறக்கினார்கள். இறக்கிவிட்டு சிங்கள மக்கள் இங்கே போங்கோ, இஸ்லாம் மக்கள் இங்கே போங்கோ, தமிழர்கள் வரிசை நில்லுங்கோ. இது பலருக்கு தெரியாது, ஆனால் இதை நான் சொல்ல வேணும், காரணம் நீங்கள் அறிஞ்சிருக்க வேண்டும். தமிழர்களை வரிசை வச்சு தள்ளி போட்டு ஐடி கார்டு தூக்கி அவர்களை சுட்டார்கள். போஸ்ட் தபால் கவுண்டருக்கு வந்தார்கள். அங்கு உதய நிலைமை இருந்தது. அங்கேயும் எல்லாரும் வெளி வர சொன்னார்கள். வந்த பிறகு அங்கேயும் சிங்கள மக்கள் அங்கே போங்கோ, இஸ்லாம் மக்கள் அங்கே போங்கோ, தமிழர்கள் போங்கோ, வெளியே கூட்டி வந்து வரிசையாக சுவரை பார்த்து கொண்டிருங்கோ, ஐடி கார்டை தூக்கி கொண்டு வரிசையாக சுட்டார். அதிலே போஸ்ட் மாஸ்டர் விநாயகம் ஐயா இருக்க வேணும். அவர் என்ன நடக்கிற திரும்பி பார்க்க அவரை தோள்பட்டில் காயப்பட்டு அவர் விழுந்துட்டார். அவர் தப்பிட்டார். இன்னொரு ஆள் மயங்கி விழுந்துட்டார். இந்த மற்ற எல்லோரும் தாக்கி. அதே மாதிரி அப்படியே போய் போஸ்ட் சர்வீஸ் இங்காலே ஃபார்ம் பண்ணி போஸ்ட் எல்லாரும் காரணம் இல்லாமல் தாக்கி சுட்டு சாப்பிடுவோம். பிறகு மாலை அந்தியா பொழுது மிக நன்றி உள்ள நான் இருக்கின்றேன் ஃபாதர்ஸ் உங்களுக்கு. காரணம் உடனடியாகவே லொரி மூலம் இளைஞர்கள், இங்கே உள்ள கிறிஸ்தவ இளைஞர்கள் மற்ற இளைஞர்கள் எல்லாரும் வந்து காயப்பட்டவரை ஏற்றிக்கொண்டு ஏற்றிக்கொண்டு வைத்தியசாலை கொண்டு வந்தார்கள். நான் தனியாக அந்த நேரத்தில் நர்ஸ் தாதிமார்கள் இல்லை, ஆண் சாதி தான் ஃபாதர்ஸும் போதகர்கள் அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து காயப்பட்டார்கள் வந்தார்கள். முதலுதவி அளித்தோம். முதலளித்து சேனைக்கு சேர்த்து வைத்து போட்டு ரெண்டு ஆம்புலன்ஸ் எடுத்து ஒன்று வவுனியாவிலிருந்து ஒன்று மன்னார் எடுத்து எல்லாரையும் அங்கே நிலப்படி எல்லாரும் அனுப்பி கொண்டு மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய முதலுதவி செய்து வைத்தியம் செய்து எங்களால் இயன்ற சேவையை செய்தோம். பின்பு பிரேதங்களை கொண்டு வந்தார்கள். சூடுபட்ட காயப்பட்டவர்களை உடனடியாக அங்கே எங்களுடைய மோச்சரி பிரேத அறையிலே பக்கத்தில் வைக்கப்பட்டது. மன்னாரிலிருந்து அடுத்த நாள் மன்னாரிலிருந்து செல்வி டாக்டர் கனரன் மாமா யாழ்ப்பாணத்தில் திருவடி கல்சே மோச்ச இருந்தவர்.
கடைசியாக எம்மோச்சா இருந்தவர் அவவை வரவழைத்து அவ எல்லாரையும் போஸ்ட்மார்ட்டம் மாதிரி ரிப்போர்ட் எழுதி, அப்போ நாங்கள் அந்த ரிப்போர்ட்டை நான் தனியாக எடுத்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி எல்லாம் சேர்த்து கொடுத்து செய்வோம். அந்த சூழ்நிலை அன்று இருந்தது. அன்று முழு நாளும் என்னுடன் உதவி செய்தவர்கள் பங்கு தந்தை போதகர் மற்ற சரி அவர்களும் வேன்கள் வாகனங்கள் அனுப்பிச்சு அங்கும் இங்கும் அனுப்பி கொண்டு யாழ்ப்பாணம் அனுப்ப அந்த சாரி மன்னாருக்கு அனுப்ப வேண்டிய நோயாளர் மன்னாருக்கும் இப்படி அளப்பரிய சேவையை இறை தொண்டாக செய்தபடியாலே பலர் காயங்கள் இரத்தப்போக்குனாலே பாதிக்காடையாக இறந்து தப்பினார்கள். இப்படியான சூழ்நிலையிலே நாங்கள் வாழ்ந்தோம். அது மட்டுமல்ல, இங்கே கடைகள் பல தடவை எரிக்கப்பட்டன. நாங்கள் இங்கே பீஸ் கமிட்டியை நான் தலைவராக செயல்பட்டு இருந்தபொழுதும் அங்கேயும் எங்களை வழித்து தாக்கினார்கள். ஆனால் இறை ஆசியாலே எங்களுடைய சேவை அதிசயம் என்று இது நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புத்தகம் ஒரு வரலாற்று பதிவு. காரணம், நாங்கள் மறந்து போவோம். எங்களுடைய வருங்கால இளைஞர்கள், எங்களுடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டும், வாசிக்க, ஓ இப்படி நடந்தாங்க. ஒரே ஒரு கவலைக்குரிய விஷயம், இது நடந்து இவ்வளோ காலம் ஆச்சு, நாற்பது வருடம் ஆச்சு, ஒரு சிறு நினைவு தூபி அவைத்து இங்கே இத்தனை ஆண்டு இன்ன நடந்தது, இத்தனை இறந்தார்கள் என்று ஒரு தூபி ஒன்று இருந்தால் பார்க்கிறார்கள், கேட்பார்கள், என்னப்பா இப்படி நடந்ததா இங்கே என்று கூடிய சூழ்நிலை ஒன்று உருவாகியிருக்கு. அது ஒருவரும் செய்ய இல்லை நினச்சி தான் எனக்கு மிகவும் கவலையாக இருக்கின்றது. யாராவது முடியுமான அளவு அது ஒரு தூபி ஒன்றை அழித்து ஒரு போட்டு இதிலே இத்தனை ஆண்டு இத்தனை பேர் இருபத்தி ஆறு பேர் இறந்தார்கள் என்று சொல்லி போட்டு அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் பிரார்த்தனை செய்து அதுக்கு ஒரு தூபி அமைக்க வேண்டும் என்று அன்பாக கேட்கின்றேன். இந்த நிகழ்வை நிகழ்த்திய உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கூறுகின்றேன். இப்படியான சந்தர்ப்பத்தில் பல பேர் என்னுடைய பழைய உறவினர்களை இங்கே சந்தி அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் சந்திக்கப்பட்டார்கள். இதை விட ஒன்றும் சொல்ல இல்லை. ஃபாதர் ஃபாதருக்கு மிக மிக நன்றி கூறி இப்படி ஒரு புத்தகம் எழுதிட்டீங்க. அதே மாதிரி முன்பும் மூன்று புத்தகம் எழுதி நீங்கள் ஆரிசிங்க வந்து அது என்னுடைய சிங்கள சகோதரர்களுக்கு அனுப்புகிற பொழுது அவர் சொன்னார், ஏ இப்படி நடந்தால் உங்கள் கிராமத்தில் என்ற கூடிய நினைப்பு ஏற்பட்டது. ஆகவே இப்படியான புத்தகங்கள் வரலாறுகள் பதியப்பட வேண்டும். வருங்கால எங்களுடைய சமுதாயம் இருக்கணும். இறுதியாக என்னுடைய பிள்ளைகள் இங்கே செய்த சேவையினாலே அவர்கள் எல்லோரும் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். என்னை வரவழைத்து என் மனைவியை மதித்த அழைத்தந்த ஃபாதருக்கு நன்றி கூறி என்னை பேச அழைத்ததற்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.